இப்போ நம்ம பார்க்க போற டாபிக் கொஞ்சம் சென்சிட்டிவான டாபிக், அதீத காமம் இல்லைங்களா? இது ஆக்சுவலா ரொம்ப நாளாவே நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து கேட்டுட்டே இருந்தாங்க, இதை பத்தின ஒரு வீடியோ போடுங்க சார், சுக்கிரன் ராகு பத்தின ஒரு வீடியோ போடுங்க சார், இந்த மாதிரிலாம் இதை கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்குமே இதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி கொடுத்துடலாம், சரிங்களா? பொதுவாக அதீத காமம் என்ன யாருக்கு வரும்? சுக்கிரன் ராகு காம்பினேஷன் இருந்துச்சுன்னா, நெருங்கி க்ளோஸ் கன்ஜெக்ஷன்ல இருக்கிறாரு ராகுவோட அப்படின்னா அது வெளிப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சந்திரன் ராகு, சுக்கிரன் சந்திரன், இருள் சந்திரனோட சுக்கிரன் சேர்றது, அதே மாதிரி ராகுவோட நெருங்கி போய் கிரகணம் ஆகிறது, இதெல்லாம் வந்து அதீதமான காமசக்தியை உண்டு பண்ணிக்கும். அது மட்டும் இல்லாம செவ்வாய் சுக்கிரன் இணைவு, செவ்வாய் சுக்கிரன் இணைவு செவ்வாய் வீட்டுல இருந்துட்டாலோ இல்ல சுக்கிரன் வீட்டுல இருந்தாலோ இந்த அமைப்பு ஏற்படும். அதே மாதிரி நீங்க எந்த லக்னமா இருந்தாலும் 12ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது அதீதமான வீரியத்தன்மையை, சரிங்களா? அதே மாதிரி மீனத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கு. மேல இருக்க 3 வீடு மீனம், மேஷம் மற்றும் ரிஷபம். கீழ இருக்க 3 வீடு தனுசு, விருச்சிகம், துலாம். பாருங்க, தனுசுல சம உச்சம், விருச்சிகம் ஆட்டோமேட்டிக்கா செவ்வாய் வீடு, ரிஷபத்துல சாரி துலாம்ல அவர் ஆட்டோமேட்டிக்கா அவரோட வீடு அங்க பலமாயிருது இல்லையா? ஸோ இந்த 6 ராசிகள் இருக்கிறாரு, சேர்ந்து இருக்கிறாங்க, இந்த இணைவெல்லாம் அங்க இருக்கு அப்படின்னா நிச்சயமா ரொம்ப வீரியத்தன்மை அதிகமா இருக்கும். அதே மாதிரி சுகஸ்தானங்கள் 5, 4, 11, 12 இந்த மாதிரி இடங்கள்ல இருந்தாலும் 9, 5, 1, 5, 9ல இருந்துட்டாலும் இது மாதிரி பிரதிபலிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அதெல்லாம் லக்னத்தோட சம்பந்தப்படுற பாவங்கள் 1, 5, 9. அதே மாதிரி பாத்தீங்கன்னா 4 சுகஸ்தானம் இல்லையா, 12 போகஸ்தானம், 11. ஸோ இதுலெல்லாம் இருக்கிறது ரொம்ப வீரியத்தன்மை அதிகமா இருக்கும். 7ஆம் இடத்துல இருந்தாலும் அப்படித்தான். இது பாருங்க, செவ்வாய்க்கு பக்கத்து வீடு சுக்கிரன், இங்க கீழே பாருங்க விருச்சிகத்துக்கு பக்கத்து வீடு துலாம். இந்த ரெண்டுக்கும் பக்கத்து பக்கத்துலதான் இப்படி வச்சிருப்பாங்க. ஆணில் வீரியமான கிரகம் செவ்வாய், பெண்ணில் வீரியமான கிரகம் சுக்கிரன். அதனாலதான் பக்கத்துல பக்கத்துல ரெண்டையும் வச்சாங்க காலச்சக்கரம், சரிங்களா? சோ இது யாருக்கெல்லாம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு இந்த காம சிந்தனைகள் அதிகமா இருக்கும், சரிங்களா?
இதை குரு பாக்குறாரு, இந்த இணைவை, செவ்வாய் சுக்கிரன் இணைவையோ இல்ல சுக்கிரன் ராகு இணைவையோ இல்ல சந்திரன் ராகு இணைவையோ குரு பாக்குறாரு அப்படிங்கும் போது இந்த பலன்கள் பெரிய லெவல்ல, அதாவது வெளியில தெரியாம பாத்துக்குவாரு குரு, அதுதான் நடக்கும். ரொம்ப வெளியில எதுவும் தப்பான ஒரு இடத்துக்கு போக மாட்டாங்க, ஒரு மனசாட்சிக்கு பயந்து திரும்ப வந்துருவாங்க. லக்னம் எப்ப பாவத்துவம் ஆகுதோ அப்ப தடம் புரள்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த காம்பினேஷன்ஸ்ல, சரிங்களா? லக்னம் லக்னாதிபதி கொஞ்சம் ஒரு மறைவு ஸ்தானத்துல போய் மாட்டிக்கிட்டாரு லக்னாதிபதி, லக்னம் கொஞ்சம் பாவத்துவமா இருக்கும்போது இந்த இணைவு தடம் புரள வைக்கும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இணைவு இருக்கிறவங்க பாவ கிரகங்கள் வீட்டுல இருக்கா அப்படிங்கும் போது நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம்.
சரிங்களா? தேவையில்லாத தொடர்புகள், வெளியில கள்ள தொடர்புகள் போன்ற விஷயங்களை உருவாக்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. சுபகிரகங்கள் வீட்டுல இருக்கா, சுப கிரகங்களோட தொடர்பு, அதாவது மெயினா குரு தான். குருவோட தொடர்பு இருந்துட்டாலே ஓரளவு இது வந்து பெரிய ஒரு அளவுக்கு போகாது, தப்பு பண்ற அளவுக்கு போகாது. சரிங்களா?